one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மகர லக்கணத்துக்கான பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் கும்ப லக்கணத்துக்கான பலன்களை பார்ப்போம். கும்ப லக்கணம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் முதல்ல ஒன்று ஞாபகம் வரணும். கும்பம் அப்படின்னாலே கோபுர கலசம் இல்லையா? தூரத்து பார்வைக்கு ஒரு கோயிலோட மிகப்பெரிய அடையாளம் கோபுரம், கோபுரத்தோட மிகப்பெரிய அடையாளம் அதில் இருக்கக்கூடிய கலசம். அப்போ கலசம் அப்படின்னாலே கும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கும்பம்ங்கிறது ஒரு ஆன்மீகத்தோட அடையாளமாக நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கலாம். கும்பம் அப்படிங்கிறது காற்று ராசி அப்படின்னு சொல்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த பிரபஞ்சத்தோட சக்தியை, பிரபஞ்சத்தோட ஆற்றலை எளிதில் கிரகிச்சிக்கக்கூடிய பவர் வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகம். எப்படி ஒரு கோயிலில் வந்து ஒரு அர்ச்சகர் வந்து சாமிக்கு பக்கத்தில் இருப்பார், நம்ம தூர நம்ம ரெண்டு பேருக்கும் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய தகவல்களை, அதாவது யாருக்கும் கிடைக்காத நிறைய தகவல்களை ரிசீவ் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்குற கேரக்டர் வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ கும்பம் அப்படின்னு சொன்னாலே இந்த இடத்துல நிறைய இடங்களை பார்க்கணும். கும்பம்னா கோபுரம், கலசம், மலைகள், நீர் தேக்க தொட்டிகள், அதாவது மேல்நிலை தொட்டிகள், கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிகள், மேல்நிலை தொட்டிகள், இதெல்லாம் வந்து கும் பந்து, மைதானம், மண்டபம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கும்பத்தோட அடையாளம் தான். அப்போ கும்பம் அப்படிங்கிறது வந்து எல்லா திறமைகளையும் ஒன்றா ஒரே இடத்துல குவிச்சு அதை வச்சுக்கிட்டு அதை கும்பத்தில் போய் ஒரு பொருள், அதாவது குடத்துக்குள்ளே ஒரு பொருள் விழுந்ததுன்னா தெரியாது இல்லையா? அதே மாதிரி எல்லா திறமைகளும் தன்னகத்தை அடக்கி வச்சுக்கிட்டு எதுவும் தெரியாத மாதிரி சாதாரணமாக நடமாடிட்டு இருக்கிறவங்க தான் இந்த கும்பலக்கணக்காரர்கள். இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த கும்பலக்கணத்தை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. கும்பலக்கணத்தை பொறுத்த வரையில் கும்பலக்கணத்துக்கு லக்னாதிபதி சனி, அவரே பன்னெண்டாம் இடத்துக்கும் உரியவர். ஜென்ரலாக இவங்க வந்து உலக விஷயங்களையும் ஊர் விஷயங்களையும் உள்வாங்கி வச்சுக்கிட்டு தேவைப்பட்டப்போ கொடுக்குறவங்க அப்படின்னு பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வந்து மறுஜென்மம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறோம் என்னன்னு தெரியாது. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த நடைமுறையில் நாம் சந்திக்கிற மனிதர்களை விட, நாம் சந்திக்கிற நிகழ்வுகளை விட ஏதோ ஒன்று நமக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் அதிகமாக இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு இயல்பாக அமையக்கூடிய ஒரு குணம். அடுத்தது பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்ம அயன சயன சுகஸ்தானம்னு சொல்லுவோம். நிறைய பேர் அயன சயன சுகம்னால என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அயனம்னா பயணம், வேறு ஒன்றும் கிடையாது. பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து வெளிநாட்டை குடிக்கிறதுன்னு சொல்கிறோம்ல பன்னிரெண்டாம் இடத்த. அயனம்னா பயணம், சயனம்னா உறக்கம், சுகம்னா மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு நமக்கு தேவையான வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறது. இதை மூன்றையும் கொடுக்கறது தான் பன்னெண்டாம் இடம். அதுக்கு விரயஸ்தானம்னு நம்ம சொன்னால் கூட இதை கொடுக்கறது வந்து பன்னிரெண்டாம் இடம் தானே. அதனால் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய சனியே லக்னத்துக்கும் உரிய கிரகமாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து உண்மையிலே உழைப்பாளிகள் தான். இருந்தாலும் என்ன நினைப்பாங்கன்னா, நேரம் கிடைக்கும்போது நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற திங்கிங் வந்து இவங்க மனசை விட்டு போகவே போகாது. அதனால தான் அந்த அயன சயன சுகாதிபதியே லக்னாதிபதியாக வர்ற அந்த திங்கிங் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது கும்ப லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் பதினோராம் இடத்துக்குரிய கிரகமும் குரு. குருன்னாலே தனகாரகன் அப்படிங்கிறது ஒரு பேர். ரெண்டாம் இடம் வந்து நேரடி தனம், பதினோராம் இடம் வந்து லாபம். அப்போது ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் பதினோராம் இடத்துக்குரிய கிரகமும் குருவாக இருந்து இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு மட்டும் மறைவிடங்களில் இல்லாமல் நல்ல நிலையில் அமைஞ்சிருந்ததுன்னா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் பண பஞ்சமே வராது. ஏற்கனவே நம்ம சிம்ம லக்கணத்துக்கு பார்க்கும்போது கும்பலக்கணத்துக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய குரு மறைவிடங்களில் இல்லாமல் ஓரளவு நல்ல நிலைமையில் இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த காலத்துலேயும் பண பஞ்சம் வராது. அது மட்டும் இல்லை, நாம் போய் அவங்கள்ட்ட பணம் வாங்கினோம்னா நமக்கும் பண பஞ்சம் வராமல் காசு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அடுத்து கும்பலக்கணத்துக்கு மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். அப்போ மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், மூணுங்கிறது கம்யூனிகேஷன், மூணுங்கிறது வீரியஸ்தானம். பொதுவாகவே செவ்வாய்க்கே ஒரு வீரியம்னு ஒரு பேர் உண்டு. அவர் மூணாம் அதிபதியாக வந்தாலே கும்பலக்கணக்காரர்களுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான தைரியமாக இருப்பாங்க. ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்குரிய கிரகமும் செவ்வாய் தான். அவங்களுக்கு தொழில் ரீதியாக அவங்க சரியான முயற்சி எடுத்து உட்காந்து பிளான் பண்ணி அதை செயல்படுத்தினாங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ஸ்டேட்டஸும் அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திக்கிறதுக்காக அவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அதில் வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் பல பேர் பார்த்திங்கன்னா நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், இதனால் எனக்கு என்ன வரப்போகுது அப்படி நினைக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் எந்தெந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பு எடுத்து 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 முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உண்டு. நாம் ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா கோச்சார ரீதியாக சனி பகவான் குரு பகவானுடைய அந்த இடமாற்றம் வந்து சில நேரங்களில் சாதகமாக இருக்கும், சில நேரங்களில் பாதகமாக இருக்கும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு நல்லா சொல்கிறீங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கும்ப லக்கணத்தை பொறுத்தவரையில் அவங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ, இன்னும் சொல்லப்போனால் தொழில் ரீதியாக அவங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறாங்களோ, ஸ்டெப் எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். சொல்லுவாங்கள்ல, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வுன்னு சொல்லிட்டு, அதாவது நீர்மட்டம் உயர உயர அந்த உள்ள அந்த மலர்களோட அந்த உயரமும் வளர்ந்துக்கிட்டு வரும்ல, அதே போல தான் உங்களுடைய எண்ணங்களும் முயற்சிகளும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுதோ அந்த அளவுக்கு தொழில் ரீதியாகவும் அந்தஸ்து ரீதியாகவும் உங்களுக்கான வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. கும்பலக்கணத்துக்கு நான்காம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சுக்கிரன். பொதுவாக நாலு அப்படிங்கிறது தாயாரை குறிக்கும், ஒம்போதுங்கிறது தந்தையாரை குறிக்கும். அப்போ நாலும் ஒம்போதுக்கும் உரிய கிரகம் வந்து சுக்கிரன். இந்த ஒம்போதுங்கிறது கும்பலக்கணத்துக்கு பாதகஸ்தானம். ஏன்னா ஸ்திரலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அதே சமயம் ஒன்பதாம் இடத்துக்குரிய சுக்கிரனே நான்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திரஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் வகிப்பதால் சுக்கிரன் வந்து முழுமையான அசுபர் கிடையாது, முழுமையான சுபரும் கிடையாது. அப்போது தாய் தந்தையர்கள் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் அவங்களோட மனசை புரிஞ்சு நம்ம நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். நிறைய பேர் இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இது கும்ப ராசிகளுக்கு கூட பல பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அவங்க வந்து நிறைய பேர் சின்ன வயசுலேயே தாயும் தந்தையர்களும் பிரிஞ்சு வந்துடுறாங்க. படிக்கிறதுக்காகவோ இல்லை தொழில் செய்கிறதுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்கள விட்டு பிரிஞ்சு வரக்கூடிய சூழல் வருது. நாளைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும், தாய் தந்தையோடு நம்ம வந்து சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்னு நினைக்கிறப்ப அவங்க இருக்காங்களா என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா எல்லாருக்கும் வயசாகுதில்ல. அதனால் கூடுமான வரைக்கும் கும்பலக்கணக்காரர்கள் தாயும் தந்தையும் எப்பப்பெல்லாம் சந்திக்கணும், எப்பப்பெல்லாம் கூட இருக்கணுமோ அதை கூடுமான வரைக்கும் பார்த்துக்கோங்க. அவங்களுடைய தாயோட தந்தையோட அவங்களுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும், ஏன்னா பாசங்கள் பெரிய அளவு குறைஞ்சிடாது. அதே சமயத்தில் அந்த சேர்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கும்பலக்கணக்காரர்களுக்கு அந்த தாய் தந்தையர்கள் மறைவுக்கு பிறகு பல பேருக்கு வந்து வாழ்க்கை தொடங்குது. அப்போ அந்த வாழ்க்கை தொடங்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த நேரத்தில் அம்மா அப்பா நம்ம பக்கத்தில் இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம் வரும்ல. அதனால் அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறதுனால தாய்க்கும் தந்தைக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சிக்கன்னா இந்த பாதகாதிபதியோட தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். இது வந்து கும்பலக்கணக்காரர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சிக்கணும். அடுத்து கும்பலக்கணத்துக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் உரிய கிரகம் வந்து புதன். ஐந்துங்கிறது நமக்கு தெரியும், எண்ணங்கள் தான், நம்மளோட விருப்பங்கள், நம்மளுடைய ஆசைகள், அதே போல் நம்மளோட பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம் எல்லாமே கரெக்டு. இவங்க அதுவே வந்து ஐந்தாம் அதிபதியே எட்டாம் அதிபதியாக வருதுன்னா அப்போ என்ன சொல்லணும், குழந்தைகள் விஷயத்தில் நாம் பெரிய அளவுக்கு நிறைவடைய மாட்டோம். அதாவது நாம் ஒன்று நினைப்போம், குழந்தைகள் ஒரு வகையில் போகும். அதாவது நாம் என்ன நினைக்கிறோமோ இதை அப்படியே குழந்தைங்க மேலே அந்த ப்ரெஷரை தூக்கி வைக்கக்கூடாது. அவங்க வந்து நாம் விரும்புகிற துறையை விட்டு இன்னொரு துறையில் போய் கூட முன்னுக்கு வரலாம் இல்லையா? அதனால் அந்த குழந்தைகள் விஷயத்தில் பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்புகளை வச்சுக்காம நம்மளுடைய கடமைகள் என்னவோ அந்த கடமைகளை செய்யணும். அவர்களுக்கு சரியான நேரத்தில் ஆலோசனைகள் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது, அவங்க நம்மளோட சிந்தனைகளை திணிக்கிறதுன்னு நினைக்கும் போது அந்த உறவுகளில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வருது. அதை மனசில் வச்சு செய்யணும். அதே போல் குழந்தைகளுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் செலவு செய்யக்கூடிய நிலையில் தான் நம்ம இருப்போம். அவங்களுக்கு ஏன்னா அவங்களோட கேரியரையும் அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு அதுக்காக நம்ம சில இழப்புகளை சந்தித்து தான் ஆகணுங்கிறத இந்த கும்பலக்கணக்காரர்கள் மறந்துடக்கூடாது. அடுத்தது ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சந்திரன். அப்போ அந்த சாராம் இடம் அப்படின்னு வரும்போதே உங்களுக்கு நோய், சத்துரு, ரோகம் இந்த மாதிரி சில போட்டிகள்லாம் சந்திக்கும்போது இவங்களுக்கு இப்போ வந்தீங்கன்னா எதாவது நோய் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக தான் வரும், ஒன்று ஒன்றா வராது. அதே மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் ரெண்டு ரெண்டாக தான் வரும், தீர்வுகளும் அப்படி தான் இருக்கும். அதனால் வேலைகளே கூட பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பாங்க, பார்ட் டைமாக இன்னொரு வேலை செய்வாங்க. இல்லாட்டி வீட்டில் இருந்துக்கிட்டே இன்னொரு வேலையை பார்க்கலாமா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் பார்ப்பாங்க. இது மாதிரி அவங்களுக்கு எல்லாமே அந்த ரெண்டு ரெண்டு விஷயமாக தான் இருக்கும். உணவில் அதிகமான பிரியம் வந்து அவங்களுக்கு இருக்கும். பொதுவாக கும்பலக்கணக்காரர்களுக்கு என்ன சொல்லப்போனால் அவங்க அவங்க பார்த்திங்கன்னா உணவுகள் என்ன காம்பினேஷன் செஞ்சால் நல்லாயிருக்கும், இது எங்கே கிடைக்கும், அதாவது அவங்களோட டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஹைஜீனிக்காகவும் இருக்கணும், ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கணும். இந்த உணவுக்காக வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்த போய் தேடி போய் ஒரு டீ இந்த இடத்துல குடித்தா தான் நல்லாயிருக்கும்னு நாலு கிலோமீட்டர் போகிறவங்களாம் இருப்பாங்க. ஜூஸ் இந்த இடத்துல குடித்தா தான் நல்லாயிருக்கும்னு ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போகிறாங்கல்ல, இதுதான் அவங்களுடைய கேரக்டராக இருக்கும். உணவுகளை சொல்லி இது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இது நான் செஞ்சு தரேன், இந்த வேலையை செஞ்சிங்கன்னா இது செஞ்சு தரேன் அப்படின்னு அவங்கள்ட்ட வேலை வாங்கலாம். அது ஒன்றும் தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உணவு பிரியர்கள், அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சூரியன். சூரியன் அப்படிங்கிறது கும்பலக்கணத்துக்கு நேர் சிம்மராசிக்குரிய கிரகம் இல்லையா? பொதுவாகவே இந்த கும்பலக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் அந்த துணை, வாழ்க்கை துணைங்கிறது பெரிய அளவுக்கு அது சரியாக மேட் ஃபார் ஈச் அதராக அமையறதில்லை. இந்த கேள்வியை சொல்லும்போது எல்லோரும் சொல்லலாம், யாருக்கு தான் ரொம்ப சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியாக இருந்தால் கூட அது நமக்கு சரியாக தான் இருக்கா அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்துக்க தெரியாதவங்க கூட பல பேர் இருப்பாங்க. சரியாக இல்லாட்டி கூட அது போமா எல்லாருக்கும் இது சகஜம் தானே அப்படின்னு இழுத்துட்டு போகிறவங்களும், நம்ம லைஃப் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியனும் சனியும் எதிரெதிர் கிரகங்கள்ங்கிறதுனால கொஞ்சம் ரெண்டு பேருக்குமான அந்த சிந்தனை வந்து மாற்று சிந்தனையாகவே அதிகமாக இருக்கும். இதை கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டிங்கன்னா லைஃப் கொஞ்சம் நல்லா போகும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா கும்பலக்கணத்தோட பலன்கள்லாம் அப்படி தான் இருக்கும். கும்பலக்கணக்காரர்களுக்கு அப்நார்மல் திறமை உள்ளவங்க அந்த அப்நார்மல் திறமையை கொஞ்சம் கூட வெளியில் காட்டிக்காமல் அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இது என்றைக்கு வெளி உலகத்துக்கு தெரியுதோ அன்னைக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. அதனால் நீங்கள் திறமையாக இருக்கிறது முக்கியம் இல்லை, இந்த திறமை எப்படியாவது வெளிப்படுத்தணும், அதை மற்றவர்களுக்கும் தெரியணுங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணுங்கிறது தான் கும்பலக்கணக்காரர்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். காலபுருஷனோட பதினோராவது லக்கணமான கும்ப லக்கணத்துக்கான பலன்களை இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் மீன லக்கணத்தோட பலன்களை பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் விரும்பி பார்க்குற நிகழ்ச்சிகளில் ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்குங்கிறதுல நிச்சயமாக சந்தேகமே இல்லை. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.